தவெகவில் sengotaiyan, இதனால் அதிமுகவுக்கும் தவெகவுக்கும் என்னென்ன இம்பாக்ட்? இதனால் அதிமுக, தவெக, ops அவர்கள், ttv தினகரன் அவர்கள், sasikala அவர்கள் அப்படின்னு எல்லாரோட வியூகங்களுமே மாறப்போகுது. கடைசியா sengotaiyan அவர்கள் bjp சொல்றபடிதான் நடந்துட்டு இருக்கிறாரா? தொடர்ந்து பேசுவோம். இது உங்கள் கடைசி தீக்குச்சி. தவெகவில் sengotaiyan, இதனால் தவெகவுக்கு என்ன சாதகங்கள்? ஃபர்ஸ்ட், தவெகவில் அனுபவம் இல்லை, அனுபவம் இல்லை, அனுபவம் இல்லை, எங்க திரும்பினாலும் அதான் பேசிட்டு இருந்தாங்க. தற்குறிகள் அப்படின்னு பல பேர்கள் போயிட்டு இருந்துச்சு. இப்போ தவெகவுல ஒரு மூத்த நிர்வாகி, பல வருடங்களா அரசியல் இருந்தவர், எத்தனையோ துறைகள் அமைச்சரா பணிபுரிந்தவர், அதே நேரத்துல சில வியூகங்கள் வகுத்து அந்த வியூகங்களை சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போய் அதிமுகவை வெற்றி பாதைக்கு கொண்டு சென்ற வரலாறு கூட இருக்கு sengotaiyan அவர்களுக்கு. sengotaiyan அவர்கள் தவெகவுக்கு வந்தது அனுபவம் ரீதியா தவெகவை இனி கட்டமைப்பிலும் சரி, பிரச்சார கூட்டங்களிலும் சரி, பிரஸ் மீட்லையும் சரி, இப்படி எல்லா விதங்கள்லையும் பார்க்கும் பொழுது வியூகங்கள் வகுக்கிறதுல sengotaiyan அவர்கள் நம்பர் ஒன் அந்த பொசிஷன்ல இருப்பாரு தவெகவுல. இனி பிரசாந்த் கிஷோர் அவர்களே தேவையில்லை அப்படிங்கிற லெவலுக்கு sengotaiyan அவர்களுக்கு அனுபவம் அப்படிங்கிறது நிறைய இருக்கு. இந்த அனுபவத்தை முறையா யூஸ் பண்றதுக்காக தவெக ஃபர்ஸ்ட் ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜி ஒன்று யூஸ் பண்ணிக்கிறாங்க. இது முக்கியமா நோட் பண்ண வேண்டியது. கொங்கு மண்டலம் உங்களோட பொறுப்பு, கொங்கு மண்டல தொகுதிகள் உங்களோட பொறுப்பு, நீங்களே பாத்துக்கங்க அப்படின்னு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்கிறது sengotaiyan அவர்களுக்கு சாதகம். அதே நேரத்துல தவெகவுக்கு மிகப்பெரிய சாதகம். கொங்கு மண்டலத்துல அதிமுகவோட ஆதிக்கம் அதிகமா இருந்துச்சு. அதுக்கு காரணம் sengotaiyan அவர்கள், ttv தினகரன் அவர்கள், ops அவர்கள், இப்படி இருந்த நிர்வாகிகள் எல்லாருமே தவெகவில் ஒன்று கூட வாய்ப்பு இருக்கு. இதே நேரத்துல sengotaiyan அவர்கள் வசம் ஒப்படைக்கும் பொழுது அந்த தொகுதிகள்ல மெஜாரிட்டி வாக்கு வங்கி தவெகவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. கொங்கு மண்டலம் இனி அதிமுக அதிகமா இருந்தது போய் அதிமுக தவெக சரிபாதியா பிரியும். இது மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜி. அதே நேரத்துல இன்னொரு மாஸ்டர் ஸ்ட்ரோக், அதிமுகவை விட்டு sengotaiyan அவர்களை நீக்கும் பொழுது ரெண்டாயிரம் நிர்வாகிகளுக்கு மேல sengotaiyan ஆதரவாளர்கள், இதை தான் குறிப்பிட்டு பார்க்கணும். அந்த sengotaiyan ஆதரவாளர்களை நீக்கும் பொழுது அவர்கள் எல்லாருமே எந்த கட்சிக்கும் போகாம தனியா நிக்கிறாங்க. அவர்கள் எல்லாருமே இனி தவெகவில் வந்து சேர்வதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ரெண்டாயிரம் நிர்வாகிகள்ல ஆயிரம் நிர்வாகிகள் சேர்ந்தால் கூட தவெகவுக்கு மிகப்பெரிய பலமா இருக்கும். இதுதான் மிகப்பெரிய மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படிங்கலாம். இப்படி sengotaiyan அவர்களை சுற்றி பார்க்கும் பொழுது இவ்வளவு சாதகங்கள் தவெகவுக்கு கிடைக்குதே, அதிமுகவுக்கு பாதகமா சாதகமா? ஆரம்பத்திலிருந்தே sengotaiyan அவர்கள் ஒரு சில கலகங்கள் பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கும் பொழுது அதிமுக தலைமையில சில குளறுபடிகள் இருந்துச்சு. ஒருவேளை அதிமுக ரெட்டையிலை சின்னம் யாருக்கு கிடைக்கும், அதிமுக தலைமை மாறுமோ அப்படின்னு ஒரு சில குழப்பங்கள் இருந்துச்சு. ஒரு சில அணிகளா பிரிஞ்சுது. இது மாதிரி நடந்துட்டு இருக்கும் பொழுது sengotaiyan அவர்கள் நீ நான் தவெகவில தான் இருக்க போறேன் அப்படின்னு குறிப்பிட்டு சொன்னது அதிமுகவுக்கு ஒரு சாதகம். அதே நேரத்துல sengotaiyan அவர்கள் அதிமுகவிலிருந்து பிரிஞ்சு போனது வாக்கு வங்கி வைஸா பார்க்கும் பொழுதும் கொங்கு மண்டலத்தை குறிப்பிட்டு பார்க்கும் பொழுதும் கண்டிப்பா அதிமுகவுக்கு ஒரு பாதகம் தான். அந்த பாதகம் எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படிங்கிறது வர எலெக்ஷன்ல நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணுமே தவிர இப்பவே நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் கொங்கு மண்டலத்துல எந்தெந்த தொகுதிகள்ல எந்தெந்த ஆட்களை நிறுத்தினா எவ்வளவு வாக்கு வங்கி கிடைக்கும், எவ்வளவு வாக்குகள் கிடைக்கும் அப்படிங்கிறது sengotaiyan அவர்களுக்கு அத்துப்படி. அந்த வியூகம் தான் அதிமுக இப்ப மிஸ் பண்ணுவாங்க.
தவெகவுக்கு கிடைச்சிருக்கு. இது ஓகே. இனி இப்படி ஸ்ட்ராட்டஜி வைஸ் பார்க்கும் பொழுது தவெகவுக்கு sengotaiyan அவர்கள் சாதகம், மாஸ்டர் ஸ்ட்ரோக், மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜி, இது மாதிரி பலது பார்த்துட்டோம். அதே நேரத்துல sengotaiyan அவர்கள் அதிமுகவோட மிகப்பெரிய மூத்த நிர்வாகியா, அதிமுகவுலேயே மிகப்பெரிய மூத்த நிர்வாகியா இருக்கும் பொழுது தவெகவில விஜய் அவர்களுக்கு கீழே வேலை செய்யும் பொழுது, ஒரு பொறுப்புல இருக்கும் பொழுது, கட்சியில எவ்வளவு மிகப்பெரிய பொறுப்பாளரா நீங்க வேணாலும் கொடுத்தாலும் மக்கள் அதை ஏற்றுக்குவார்களா? sengotaiyan அவர்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது இரட்டை இலை சின்னம், அந்த ரெண்டு விரலோட அடையாளத்துக்காகவே அவர்களுக்கு வாக்கு வங்கிகள் ஏராளம். sengotaiyan அவர்களுடைய ஆதரவு நூறு பர்சன்டேஜ் அப்படின்னா ஐம்பது பர்சன்டேஜ் அதிமுகவோட ஆதரவாளர்கள். அப்படி பார்க்கும் பொழுது கண்டிப்பா sengotaiyan அவர்கள் பிரிந்து போனதுல பாதகமும் சாதகமும் எல்லாமே அதிமுகவுக்கும் இருக்கு, தவெகவுக்கும் இருக்கு. அதே நேரத்துல sengotaiyan அவர்களோட இந்த ஸ்ட்ராட்டஜியை மக்கள் எப்படி பார்க்க போகிறார்கள், இதுதான் ரொம்ப முக்கியம். இப்படி சாதகம் வைஸ் பார்க்கும் பொழுது தவெகவுக்கு அதிகம், அதிமுகவுக்கு குறைவு. பாதகம் கண்டிப்பா அதிமுகவுக்கு அதிகம், தவெகவுக்கு குறைவு. அடுத்து இம்பேக்ட் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதனுடைய தாக்கம் அதிமுகவுக்கு ரொம்ப குறைவாக தான் இருக்கும். என்னதான் தவெகவுக்கு மிகப்பெரிய சாதகமா இருந்தாலும் அதிமுகவுக்கு பாதகம் குறைவு அப்படின்னு சொல்றதுக்கு ஒரே காரணம், sengotaiyan அவர்கள் எப்பொழுதும் அதிமுகவை விட்டு வெளியே தள்ளியாச்சு, நிறைய நிர்வாகிகளை நீக்கியாச்சு, இன்னும் அதிமுக நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கோம் அப்படிங்கிற ஒரு இமேஜை காட்டுறது தான் அவங்களோட சாதகம். அடுத்து sengotaiyan அவர்கள், ops அவர்கள், ttv தினகரன் அவர்கள் மூவரும் ஒன்று சேர்ந்து பணி செய்வோம் அப்படின்னு ஒரு சத்திய பிரமாணம் எடுத்த மாதிரி ஒரு கூட்டணியில் இருக்கிறாங்க. கூடவே sasikala அவர்களும். இப்போ ops அவர்கள் இரட்டை இலை சின்னம் முடிவு காரணமாக இன்னும் கூட்டணி முடிவை அறிவிக்கவில்லை. அவரும் விரைவில் அறிவிப்பதாக சொல்லியிருக்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது ops அவர்களும் தவெகவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அமமுக ttv தினகரன் அவர்கள் அமமுகவை கலைச்சிட்டு டிவிகேவுக்கு வரமாட்டாங்க. அமமுக கட்சி தவெகவுக்கு வந்து சேர்வதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்றதை விட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ttv தினகரன் அவர்களை நீங்க தவெக கூட்டணியில் வர இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல நீங்க பார்க்கலாம். இதுதான் நடக்கும். இப்படி கொங்கு மண்டலத்துல அதிக வாக்குகளை வச்சிருக்கிற ops அவர்கள், ttv தினகரன் அவர்கள், sengotaiyan அவர்கள், sasikala அவர்கள், இப்படி எல்லாருமே ஒருவேளை தவெகவுக்கு வந்து விட்டால் கொங்கு மண்டலத்துல அதிமுகவுக்கு பலம் ரொம்ப குறைஞ்சிரும். கொங்கு மண்டலத்துல திமுகவுக்கு எப்பவுமே மிகப்பெரிய தொகுதிகளை ஜெயிச்சதா வரலாறே கிடையாது. அதை வச்சு பார்க்கும் பொழுது இது திமுகவுக்கு சாதகமா பாதகமான்னு கேட்டா அவங்களுக்கு என்னமோ நடந்துட்டு போகட்டும், யாரோ வளர்ந்துட்டு போகட்டும், அங்க நாங்க ஜெயிக்கிறதே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதனால தவெக இனி போக்கஸ் பண்ண வேண்டிய இடம் திமுக ஜெயிக்கிற தொகுதிகளை. அதற்காக இனி யாரெல்லாம் கூட்டணியில் வரப்போகிறார்கள், அங்கதான் ஒரு சில bjp யில மூத்த தலைவர்கள் தவெக கூட்டணியில் சேரப்போகிறதா ஒரு சில தகவல்கள் வந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்ல, sengotaiyan ஆதரவு எம்எல்ஏக்கள், ops அவர்கள் ஆதரவு எம்எல்ஏக்கள், இப்படி ஒரு சிலர் தவெக கூட்டணியில் விரைவில் நீங்கள் பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம பேசிட்டோம், திமுக அதிமுக tvk இந்த மும்முனை போட்டி தான் வர எலெக்ஷன்ல நடக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதிமுக அணியும் தவெக அணியும் இப்ப அதிமுக இருந்து பிரிஞ்சு வரவங்க தவெகவோட சேர்றாங்க. இப்படி பார்க்கும் பொழுது அதிமுக இரண்டு அணியா வாக்கு பிரியுது. திமுகவோட வாக்கு வங்கியை யார் பிரிக்கிறது? இதுதான் மிக முக்கிய கேள்வியா இருக்குது. திமுகவை தோற்கடிக்கணும் அப்படின்னா அதிமுகவும் தவெகவும் ஒருங்கிணையணும் அப்படின்னா அந்த முதல்வர் பதவியினால சேர முடியல. இதே நேரத்துல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம், sengotaiyan அவர்கள் sengotaiyan அவர்களுக்கு மன அமைதி கிடைக்கல அப்படின்னா திடீர்னு டெல்லி போறாரு, பாஜகவோட மூத்த தலைவர்களை சந்திக்கிறாரு, ஒரு சில மறைமுக முடிவுகள் எடுக்கிறாரு. திடீர்னு வந்து அதிமுகவுல ஒருங்கிணைப்பேன், பத்து நாளில் ஒருங்கிணைப்பேன், இருபது நாளில் ஒருங்கிணைப்பேன், ஒரு மாசத்துல ஒருங்கிணைப்பேன், ரெண்டு மாசத்தில் வேறொரு கட்சியில் இருப்பேன் அப்படின்னு மைண்ட் செட்ல இருக்கும் பொழுது sengotaiyan அவர்கள் bjp யோட கைப்பாவையா இருக்கிறாரா? இந்த இடத்துல தவெக ஒரு கண் sengotaiyan அவர்கள் மேலேயே வைக்க வேண்டிய சூழலில் இருக்குது. அதிமுகவை எப்படியும் ரெண்டா பிரிச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி பிரித்தாளும் சூழ்ச்சியை யாரோ யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றதை விட bjp தான் யூஸ் பண்ணுச்சான். அதே சூழ்ச்சியை தான் இப்ப தவெகவிலையும் நடத்துறதுக்காக ஒரு சில ஆட்களை என்டிஏ கூட்டணியிலிருந்து பிரித்து தவெக கூட்டணியில சேர்த்துறாங்களா? ops அவர்கள் என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகி வந்தார்கள். அதே நேரத்துல ttv தினகரன் அவர்கள் என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகி வந்தார்கள். sengotaiyan அவர்களும் அதிமுக bjp கூட்டணி தமிழ்நாடு என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகி வந்தார்கள். இப்படி வர்றவங்க எல்லாருமே தவெகவுக்கு வரும் பொழுது இவங்க உண்மையாலுமே bjp எதிர்க்கிறார்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது கொள்கை ரீதியா தவெகவுக்கு இது மிகப்பெரிய மைனஸ் இல்லையா? கருப்பு ஆடுகள் ஒரு கட்சியில சுத்திட்டு இருக்கும் பொழுது அதை பார்க்கறதுக்காகவே ஒரு மிகப்பெரிய டீம் வச்சு ஒவ்வொரு வியூகங்கள் வகுக்கும் பொழுதும் மிக மிக கவனமா பார்க்க வேண்டிய சூழல்ல தவெக இருக்கிறது ஒரு மிகப்பெரிய பிரஷர். தவெக விஜய் அவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய சவாலாவே இருக்கும். திமுக கூட்டணி ஒரு சைடு பிரஷர், அதே நேரத்துல இன்னொரு பக்கம் bjp ஏதாவது பண்ணி பிரித்தாளும் சூழ்ச்சியை அதிமுகவோட யூஸ் பண்ணி பிரித்திருந்தால் அதே பிரித்தாளும் சூழ்ச்சியை தவெக கூட்டணியிலும் செயல்படுத்தினால் வரப்போற ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னாவது எலெக்ஷன்ல தவெக கட்சி எப்படி இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல எதிர்கட்சியாகவோ முதலமைச்சராகவோ தவெக விஜய் ஆகும் பொழுது தவெக ஆகும் பொழுது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல தவெக கட்சி இருக்குமா? முடிவாக உங்களோட கருத்து, sengotaiyan அவர்கள் bjp அவர்களோட கைப்பாவையா, இல்ல sengotaiyan அவர்கள் உண்மையாலுமே தவெகக்காக தவெகக்காக உயிரை கொடுத்து உழைப்பாரா? மூன்றாவது, இதனால் அதிமுகவுக்கு ஓட் பேங்க் பிரியும் அப்படிங்கிற வர கருத்து உண்மையா? இதனால் திமுகவுக்கு பாதகம் இல்லை அப்படின்னு ஒரு கருத்து சொல்லிட்டு இருக்கிறாங்களே, அது உண்மையா? இல்ல sengotaiyan அவர்கள் ops அவர்கள் இப்படி கட்சி மாறுறதுனால அதிமுகவுக்கு சாதகமும் இல்லை தவெகவுக்கு பாதகமும் இல்லை, எதுவுமே நடக்க போறதில்ல, அது அப்படியே தான் இருக்கும் அப்படின்னு சொல்றீங்களா? உங்களோட கருத்துக்கள் என்ன? நம்ம சர்வேவை இந்த வீடியோல கண்டிப்பா நான் அட்டாச் பண்றேன். இது உங்கள் கடைசி தீக்குச்சி.